எங்கள் வீட்டுக்கு கடவரத்து வீட்டில் எங்கள் அத்தை பையன் ராக்கியா கவுண்டர் ஒருத்தர் இருந்தார். அவருக்கு பெரிய பொண்ணு பேர் மணின்னு பேர். அது நான் தான் இடுப்பில் வச்சு வளர்ப்பேன். அந்த காலத்தை குழந்தைகளுக்கு கடிச்சு வச்சிடும். அவங்களுக்கு கோபம் வந்து எங்கள் போய் கடிச்சு வச்சிடும். இது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. குழந்தைங்க வந்து பிடிக்கலன்னு சொன்னால் தப்பு நாய்க்குமே கடிச்சு வச்சிடும். அது பல தடவை அந்த பொண்ணு கடிச்சு பல்லெல்லாம் பதிக்கும் அந்த மாதிரி பொண்ணு. அது வந்து இப்போ ஊர்லேருந்து எங்கள் மாமா பையன் வந்தான். இப்போ கிராமப்புறங்களில் இப்போ இந்த காலத்து வீடு எதுவுமே கிடையாது. கிராமப்புறத்தில் வழிபோக்கில் உட்கார்றதுக்காக வீட்டு வாசலில் 2 திண்ணை இருக்கும். அதாவது 2.5 அடிக்கு 2 அடிக்கு ஒரு திண்ணை, கதவு வெளியில் இருக்குது. அதாவது 2 பேர் உட்கார்ந்து பேசலாம், பெஞ்சு போட்ட மாதிரி இருக்கும். அதில் அந்த திண்ணையில் வந்து ஒரு திண்ணையில் நான் பம்பரம் ஆட்டினேன். பம்பரம் அந்த 2 அடிக்கு 2 அடிக்கு ஒரு பம்பரம் நிற்கணும், அங்கேயா இருக்கும், வெளியே போகக்கூடாது. எங்கள் மாமா பையன் அந்த திண்ணையில் பம்பரம் ஆட்டினான். அவன் முத முதல்ல வந்திருக்கான் இல்லையா, அவனுக்கு கண்ட்ரோலாக போய் அந்த பொண்ணுக்கு சொன்னால் பம்பரம் ஆடுறேன் கண்ணில் பட்டுறேன்னு சொன்னால் கேட்கணும், நீ விட்டுட்டு போன்னு சொன்னால் அது நான் ஏன் போகணும் அப்படின்னு நின்றுட்டே இருக்கும். இந்த பொண்ணுக்கு 10 வயசு இருக்கு. இப்போ ரெண்டாவது தடவை அவன் லட்சுமணன் வந்து பம்பரத்தை விட்ட உடனே அது போய் டப்புன்னு திண்ணையில் பட்டு நேரம் வந்து கண்ணு கடிச்சிச்சு. பம்பரத்தோட ஆணி வந்து இந்த கண்ணு அடிச்சு உடனே சும்மா வார்த்தைனாலே மூட மாட்டான். இப்போ அடிபட்டு ரத்தம் வர என்ன ஆகுது? திறந்த வாய் கூட போயிட்டே இருக்குது, இன்னும் முடிக்கல. அப்படி அழுவான். அழுத உடனே எங்கள் அம்மா பார்த்தா என்னாச்சு என்னாச்சு வந்து பார்த்தா இந்த மாதிரி கண்ட வந்துட்டுனா எங்கள் அம்மா ஒன்றுமே பண்ணல. வேலுமணி சொன்ன கேள்விதான். வாடான்னு கத்தாழ நாட்டில் அடிவாங்க யாருக்கு? கத்தாழ நாடு தெரியுமா? கத்தாழ உரிச்சி போட்டுவாங்க வீட்டில். அந்த உரிச்சி போட கத்தாழ நாட்டை யாரும் அடி வாங்கிங்களா? நான் அடி வாங்கியிருக்கேன். கத்தாழ நாடை வந்து நீளமாக இருக்கு, அந்த ஒரு 5-6 பேர் தான் உரிச்சி போட்டுருப்பாங்க. அந்த கத்தாழ நாறு வெயில் காஞ்சிட்டு இருக்குது. எங்கள் அம்மா எடுத்துட்டு வந்தாங்க. ஏன்டா பண்ண? அம்மா நான் பண்ணுமா, லட்சுமணன் தாம்மா பண்ணணும். நீ எப்படி ஆடுனா அவன் தான், நீ ஆடாம எப்படி ஆடுவான்? நீ ஆட உன்னை பார்த்து ஆடிக்கணும்னு சொல்லிட்டு அடிச்சா ரத்தம் பின்னாடி தொடையில கிழிஞ்சிது, ரத்தம் ஒழுது. அது ஆஃப் போட்டிருக்கோம். 4 அடி பிடித்தாங்க. தொடையிலிருந்து சிம்மின் ரத்தம் பீறிட்டு வருது. நமக்கு எப்படி கோபம்? ஒரு 10-12 வயசு இருக்கும். நான் செய்யலன்னு சொல்றேன், நீ என்னை அடிக்கிறேன்னு சொல்லிட்டு இனிமேல் நான் வாழ்ந்து பிரயோஜனம் சொல்லிட்டு நம்ப மாட்டேங்க. நேரம் கிராமப்புறத்தில் ஒத்த கதவு இருக்கு. ஒத்த கதவு எந்த வீட்டில் இருக்கு உங்களுக்கு இருக்குதா? இப்போ ரெட்டை கதவு இருக்கு. ஒத்த கதவு வீடு ஒரு 2 3 பட்டை இருக்கும். ஒத்த கதவு ஒரே தார் போட்டு போட்டுப்பாங்க இருக்குதா? ஒத்த கதவு. அந்த ஒத்த கதவு மேலே ஏறி பரன்ல சுருக்கு போடுறது கயிறு தேடுறேன். நான் உயிரோடு இருக்க மாட்டேன், தற்கொலை பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு மேலே போனால் நம்ம அட்டாரின்னு சொல்லுவாங்க, பரன்னு சொல்லுவாங்க. நேராக அந்த கதவு மேலே ஏறி அந்த மோகிட்ட பிடிச்ச உடனே எங்கள் பெரியம்மாவும் எங்கள் அம்மா சேர்ந்து 2 காலை பிடிச்சி தற்கொலை பண்ணிக்க போறேன். 2 கால் தொங்குறாங்க. அந்த 2 குண்டு பொம்பளைகளை தாங்குற அளவுக்கு நான் பிடிச்சிக்கிறேன். எவ்வளோ ஸ்ட்ராங்காக தெரியுமா? பிடிச்சி உள்ள செத்து போவேன் உடனே சொல்லி தகராறு பண்ணி அப்புறம் வந்து ஒரு 10 நிமிஷம் இழுத்து போட்டாங்க. இழுத்து கீழே போட்டதுக்கப்புறம் நான் ரொம்ப எங்கள் ஊர்லேயே ஒரு புத்தாலி பையன் நான். எங்கள் பெரியம்மா வந்து எங்கள் அம்மாவோட சொந்த அக்கா.
அவங்க சொன்னாங்க, ஏன்டா சாமி ஊருக்கெல்லாம் புத்தி சொல்ற பையன் நீ இப்படி பண்ணிட்டியாடா என்னடா அப்படின்னு சொல்லிட்டு, நீ ஏதாவது ஆசை மோசம் போயிருந்தா அப்போ நாங்கெல்லாம் உயிரோட என்னடா பிரயோஜனம்னாங்க. அந்த கோபமெல்லாம் முதல்ல திங்க் பண்ணி பார்த்தா இதை விட முட்டாள்தனம் வாழ்க்கையில் எதுவுமே பண்ண முடியாதுன்னு நினச்சி நைட்டு பூரா அழுதேன். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பெரியம்மா தோட்டத்துக்கு போவேன். போனோம்னா அது பிரச்சனை ஆகி போகணும். 6 மாதம் தோட்டத்துக்கு போகவே இல்லை. இப்படி வந்து புக்கிலே எழுதியிருக்கேன் நான். இந்த மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு தற்கொலை பண்ணி போய் தப்பிச்சதை நான் புக்கில் எழுதியிருக்கேன்.